நடிகை கௌதமி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக குரு சிஷ்யன் திரைப்படம், இரண்டாவதாக ராஜா சின்ன ரோஜா திரைப்படம், மூன்றாவதாக பணக்காரன் திரைப்படம் மற்றும் நான்காவதாக தர்மதுரை திரைப்படம். நடிகை அமலா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக வேலைக்காரன் திரைப்படம், இரண்டாவதாக கொடி பறக்குது திரைப்படம் மற்றும் மூன்றாவதாக மாப்பிள்ளை திரைப்படம். நடிகை ராதா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 6 திரைப்படங்கள். முதலாவதாக எங்கேயோ கேட்ட குரல், இரண்டாவதாக பாயும் புலி, மூன்றாவதாக துடிக்கும் கரங்கள், நான்காவதாக சிவப்பு சூரியன், ஐந்தாவதாக நான் மகான் அல்ல, ஆறாவதாக ராஜாதி ராஜா திரைப்படம். நடிகை KR Vijaya அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 6 திரைப்படங்கள். முதலாவதாக ஜஸ்டிஸ் கோபிநாத், இரண்டாவதாக நான் வாழ வைப்பேன், மூன்றாவதாக ரங்கா திரைப்படம், நான்காவதாக ஸ்ரீ ராகவேந்திரர் படத்தில் நடித்திருப்பார், ஐந்தாவதாக வேலைக்காரன் திரைப்படம் மற்றும் ஆறாவதாக சந்திரமுகி திரைப்படத்தில் கஸ்தூரி என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை சோபனா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக சிவா, இரண்டாவதாக தளபதி திரைப்படம். நடிகை ரேவதி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் கை கொடுக்கும் கை திரைப்படம். நடிகை அம்பிகா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 8 திரைப்படங்கள். முதலாவதாக எங்கேயோ கேட்ட குரல், இரண்டாவதாக அன்புள்ள ரஜினிகாந்த், மூன்றாவதாக நான் சிகப்பு மனிதன், நான்காவதாக ஸ்ரீ ராகவேந்திரா, ஐந்தாவதாக படிக்காதவன், ஆறாவதாக மிஸ்டர் பாரத் திரைப்படம், ஏழாவதாக மாவீரன் திரைப்படம் மற்றும் எட்டாவதாக அருணாச்சலம் திரைப்படத்தில் ரஜினியின் அம்மாவாக நடித்திருப்பார். நடிகை ரோஜா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக 93ஆம் ஆண்டு வெளியான உழைப்பாளி திரைப்படம், இரண்டாவதாக 94ஆம் ஆண்டு வெளியான வீரா திரைப்படம். நடிகை கனகா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் 90ஆம் ஆண்டு வெளியான அதிசய பிறவி திரைப்படம். நடிகை நதியா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் 89ஆம் ஆண்டு வெளியான ராஜாதி ராஜா திரைப்படம். நடிகை ஒய் விஜயா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக ஆறு புஷ்பங்கள் திரைப்படம், இரண்டாவதாக பைரவி திரைப்படம், மூன்றாவதாக ராஜாதி ராஜா திரைப்படத்தில் நடித்திருப்பார், நான்காவதாக நாட்டுக்கு ஒரு நல்லவன் படத்திலும் நடித்திருப்பார். நடிகை மீனா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 7 திரைப்படங்கள். முதலாவதாக எங்கேயோ கேட்ட குரல் திரைப்படத்தில் ரஜினியின் மகளாக நடித்திருப்பார். இரண்டாவதாக அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருப்பார். மூன்றாவதாக எஜமான் திரைப்படத்தில் வைத்தீஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நான்காவதாக வீரா திரைப்படத்தில் தேவி என்ற பெயரில் நடித்திருப்பார். ஐந்தாவதாக முத்து திரைப்படத்தில் ரங்க நாயகியாக நடித்திருப்பார். ஆறாவதாக குசேலன் திரைப்படத்தில் நடிகர் பசுபதியின் மனைவியாக நடித்திருப்பார். ஏழாவதாக அண்ணாத்த திரைப்படத்தில் மங்கையர்கரசி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நடிகை குஷ்பு அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 6 திரைப்படங்கள். முதலாவதாக தர்மத்தின் தலைவன் திரைப்படத்தில் தேவி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இரண்டாவதாக நாட்டுக்கு ஒரு நல்லவன் திரைப்படத்தில் ரேகாவாக நடித்திருப்பார். மூன்றாவதாக மன்னன் திரைப்படத்தில் மீனா என்ற பெயரில் நடித்திருப்பார்.
நான்காவதாக அண்ணாமலை திரைப்படத்தில் சுப்புலட்சுமி என்ற பெயரில் நடித்திருப்பார். ஐந்தாவதாக பாண்டியன் திரைப்படத்தில் ரேகா என்ற பெயரில் நடித்திருப்பார். ஆறாவதாக அண்ணாத்த திரைப்படத்தில் அங்கையர்கண்ணி என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை பேபி ஷாலினி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக 86ஆம் ஆண்டு வெளியான விடுதலை திரைப்படத்தில் குழந்தையாக நடித்திருப்பார். இரண்டாவதாக 89ஆம் ஆண்டு வெளியான ராஜா சின்ன ரோஜா திரைப்படத்திலும் குழந்தையாக நடித்திருப்பார். நடிகை மாதவி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஐந்து திரைப்படங்கள். முதலாவதாக 81ஆம் ஆண்டு வெளியான தில்லுமுல்லு திரைப்படம், இரண்டாவதாக 81ஆம் ஆண்டு வெளியான கர்ஜனை திரைப்படம், மூன்றாவதாக 84ஆம் ஆண்டு வெளியான தம்பிக்கு எந்த ஊரு திரைப்படம், நான்காவதாக 85ஆம் ஆண்டு வெளியான உன் கண்ணில் நீர் வழிந்தால் திரைப்படம் மற்றும் ஐந்தாவதாக 86ஆம் ஆண்டு வெளியான விடுதலை திரைப்படம். நடிகை சுகாசினி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக 83ஆம் ஆண்டு வெளியான தாய் வீடு திரைப்படம், இரண்டாவதாக 87ஆம் ஆண்டு வெளியான மனதில் உறுதி வேண்டும் திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடல்ல மட்டும் நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக 88ஆம் ஆண்டு வெளியான தர்மத்தின் தலைவன் திரைப்படம். நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த நான்கு திரைப்படங்கள். முதலாவதாக படிக்காதவன் திரைப்படத்தில் மஞ்சு என்ற பெயரில் நடித்திருப்பார். இரண்டாவதாக படையப்பா திரைப்படத்தில் நீலாம்பரியாக நடித்திருப்பார். மூன்றாவதாக பாபா திரைப்படத்தில் சிறப்பு தோற்றமாக ஒரு சில காட்சியில் மட்டும் நடித்திருப்பார். நான்காவதாக ஜெயிலர் திரைப்படத்தில் விஜயா என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை நயன்தாரா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக சந்திரமுகி திரைப்படத்தில் துர்காவாக நடித்திருப்பார். இரண்டாவதாக குசேலன் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றமாக நடித்திருப்பார். மூன்றாவதாக தர்பார் திரைப்படத்தில் லில்லி என்ற பெயரிலும் நடித்திருப்பார். நடிகை சிம்ரன் அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் 2019ஆம் ஆண்டு வெளியான பேட்ட திரைப்படம். இப்படத்தில் மங்களம் என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை த்ரிஷா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் 2019ஆம் ஆண்டு வெளியான பேட்ட திரைப்படம். இந்த படத்தில் சரஸ்வதி என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை சௌந்தர்யா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக அருணாச்சலம் திரைப்படத்தில் வேதவள்ளி என்ற பெயரில் நடித்திருப்பார். இரண்டாவதாக படையப்பா திரைப்படத்தில் வசுந்தரா என்ற பெயரிலும் நடித்திருப்பார். நடிகை சுஜாதா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஏழு திரைப்படங்கள். முதலாவதாக அவர்கள் திரைப்படத்தில் அனு என்ற பெயரில் நடித்திருப்பார். இரண்டாவதாக அன்புக்கு நான் அடிமை திரைப்படத்தில் லக்ஷ்மி என்ற பெயரில் நடித்திருப்பார். மூன்றாவதாக துடிக்கும் கரங்கள் திரைப்படத்தில் நடிகர் விஜயகுமாரின் மனைவியாக நடித்திருப்பார். நான்காவதாக மாவீரன் திரைப்படத்தில் நடிகர் ரஜினியின் அம்மாவாக நடித்திருப்பார். ஐந்தாவதாக கொடி பறக்குது திரைப்படத்தில் செங்கமலம் என்ற பெயரில் நடித்திருப்பார். ஆறாவதாக உழைப்பாளி திரைப்படத்தில் ஜானகி என்ற பெயரில் நடித்திருப்பார். மற்றும் ஏழாவதாக பாபா திரைப்படத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் அம்மாவாகவும் நடித்திருப்பார். நடிகை ஸ்ரீபிரியா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 13 திரைப்படங்கள். முதலாவதாக ஆடுபுலி ஆட்டம் திரைப்படம், இரண்டாவதாக மாங்குடி மைனர் திரைப்படம், மூன்றாவதாக பைரவி திரைப்படம், நான்காவதாக இளமை ஊஞ்சலாடுகிறது திரைப்படம், ஐந்தாவதாக அவள் அப்படித்தான் திரைப்படம், ஆறாவதாக தாய் மீது சத்தியம் திரைப்படம், ஏழாவதாக என் கேள்விக்கு என்ன பதில் திரைப்படம், எட்டாவதாக அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படம், ஒன்பதாவதாக அன்னை ஒரு ஆலயம் திரைப்படம், பத்தாவதாக பில்லா திரைப்படம், 11ஆவதாக பொல்லாதவன் திரைப்படம், 12ஆவதாக தீ திரைப்படம், 13வதாக தனிக்காட்டு ராஜா திரைப்படம். நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 12 திரைப்படங்கள். முதலாவதாக மூன்று முடிச்சு திரைப்படம், இரண்டாவதாக 16 வயதினிலே திரைப்படம், மூன்றாவதாக காயத்ரி திரைப்படம், நான்காவதாக வணக்கத்திற்குரிய காதலியே திரைப்படம், ஐந்தாவதாக பிரியா திரைப்படம், ஆறாவதாக தர்மயுத்தம் திரைப்படம், ஏழாவதாக ஜானி திரைப்படம், எட்டாவதாக ராணுவ வீரன் திரைப்படம், ஒன்பதாவதாக போக்கிரி ராஜா திரைப்படம், 10வதாக தனிக்காட்டு ராஜா திரைப்படம், 11வதாக அடுத்த வாரிசு திரைப்படம், 12வதாக நான் அடிமை இல்லை திரைப்படம். நடிகை ஸ்ரீ வித்யா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 5 திரைப்படங்கள். முதலாவதாக அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் பைரவியாக நடித்திருப்பார். இரண்டாவதாக ஆறு புஷ்பங்கள் திரைப்படத்தில் மல்லிகாவாக நடித்திருப்பார். மூன்றாவதாக மனிதன் திரைப்படத்தில் லட்சுமியாக நடித்திருப்பார். நான்காவதாக மாப்பிள்ளை திரைப்படத்தில் ராஜ ராஜேஸ்வரியாக நடித்திருப்பார். ஐந்தாவதாக தளபதி திரைப்படத்தில் கல்யாணியாக நடித்திருப்பார். நடிகை ஃபட்டாஃபட் ஜெயலட்சுமி அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 5 திரைப்படங்கள். முதலாவதாக 77ஆம் ஆண்டு வெளியான கவிக்குயில் திரைப்படம், இரண்டாவதாக 78ஆம் ஆண்டு வெளியான முள்ளும் மலரும் திரைப்படம், மூன்றாவதாக 78ஆம் ஆண்டு வெளியான இறைவன் கொடுத்த வரம் திரைப்படம், நான்காவதாக 79ஆம் ஆண்டு வெளியான ஆறிலிருந்து 60 வரை திரைப்படம் மற்றும் ஐந்தாவதாக 80ஆம் ஆண்டு வெளியான காளி திரைப்படம். நடிகை சில்க் ஸ்மிதா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 8 திரைப்படங்கள். முதலாவதாக ரங்கா திரைப்படம், இரண்டாவதாக மூன்று முகம் திரைப்படம், மூன்றாவதாக பாயும் புலி திரைப்படம், நான்காவதாக துடிக்கும் கரங்கள் திரைப்படம், ஐந்தாவதாக தாய் வீடு திரைப்படம், ஆறாவதாக சிவப்பு சூரியன் திரைப்படம், ஏழாவதாக அடுத்த வாரிசு திரைப்படம் மற்றும் எட்டாவதாக தங்கமகன் திரைப்படம். நடிகை ராதிகா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக 82ஆம் ஆண்டு வெளியான போக்கிரி ராஜா திரைப்படம், இரண்டாவதாக 82ஆம் ஆண்டு வெளியான மூன்று முகம் திரைப்படம், மூன்றாவதாக 84ஆம் ஆண்டு வெளியான நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படம் மற்றும் நான்காவதாக 87ஆம் ஆண்டு வெளியான ஊர்காவலன் திரைப்படம். நடிகை தமன்னா அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் 2023ஆம் ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படத்தில் கம்னா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ரஜினியுடன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்னவென்றால் அண்ணாத்த திரைப்படம். இப்படத்தில் ரஜினியின் தங்கையாக நடித்திருப்பார்.